ஐ நூறுதீன் அப்படிங்கிறவங்க மதுரையிலேருந்து கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னுடைய கேள்வி, திருக்குர்ஆனில் இடம்பெற்றுள்ள யாசீன் சூராவை எந்த ஒரு பள்ளியிலும் ஃபர்லான தொழுகையில் ஓதுவதில்லை, ஏன்? வெளிநாட்டிலும் கூட, ஆனால் இந்தியாவில் மட்டும் தராவி தொழுகையில் மட்டும் அந்த ஒரு நாள் ஓதப்படுகிறது, அது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு கொள்கை முடிவாக வச்சு யாரும் ஓதாமல் இருக்கிற மாதிரி தெரியல. பெரும்பாலும் சின்ன சூறாக்கள் மகரிபில் இஷாவில் ஓதிடுவாங்க, பெரிய சூறாக்களை சுபுகில் ஓதுவாங்க. நல்ல ராகமாக ஓதுவதற்கென்று சில சூறாக்கள் ஓதுவதற்கே ரொம்ப இனிமையானதாக இருக்கும். அதை தான் பெரும்பாலும் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. சூரா ரஹ்மான், அர் ரஹ்மான் சூரா, அந்த மாதிரி சில சூறாக்கள், தபாரக்கலை சூரா, அப்படியெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுருவாங்க. சூரா யூசுஃபு, அதான் பெரும்பாலும் மனனம் செஞ்சு வச்சுருப்பாங்க. கிராத் ஓதுவதற்கும் நின்று கேட்பதற்கும் ரொம்ப ரம்மியமாக இருக்குங்கிற அடிப்படையில் அதை ஓதுவாங்க. அந்த அடிப்படையில் தானே தவிர அதுக்குன்னு இல்லை யாசின் ஓதக்கூடாதென்றோ அல்லது ஓத தேவையில்லை என்றோ அப்படியாக முடிவெடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இன்னும் சில பேருக்கு இப்படியான ஒரு தயக்கம் இருக்கும். யாசின் சூரா வந்து பெரும்பாலும் அதிகமானவர்கள் மனனம் செய்து வைத்திருக்கிற, தெரிந்து ஓதி வைத்திருக்கிற ஒரு சூரா. அந்த சூரா ஓதும்போது ஓதுறவருக்கு ஒரு சின்ன அச்சம், அது ஏதாவது பிழையிலே விட்டுட்டா, தப்பு விட்டுட்டா, மற்றவங்க எடுத்து தர்ற மாதிரி ஆயிருமே அப்படின்ற அந்த ஒரு சலனத்தில் கூட சில பேர் தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் யாரும் பிளான் பண்ணி எல்லாம் அப்படி செய்யறதில்லை. சில இடங்கள்ல ஓதுறது நடக்கவும் செய்கிறது, இல்லைன்னு இல்லை, ஒரேடி அப்படி இல்லைன்னு மறுத்துற முடியாது. ஆனால் யாரிடத்திலும் அப்படி ஓதுறது சம்பந்தமாக எந்த கொள்கை முடிவும்லாம் இல்லை. ஓதலாம் என்றோ ஓதக்கூடாது என்றோ ஓத தேவையில்லை என்றோ அப்படியெல்லாம் எந்த விதமான கொள்கை முடிவு வைத்து கொண்டு யாரும் அதை புறக்கணிக்கிறது அப்படியெல்லாம் இல்லை. அது இயல்பாக எத்தனையோ சூறாக்களை போல அதுவும் அப்படி கடந்து போகிற ஒரு விஷயமாகத்தான் பெரும்பாலானவங்களிடத்துல இருக்குது ஒன்று. ஆனால் அது தொடர்ந்து இன்னொரு கேள்வி ஆம்பூர்ல இருந்து தௌஃபீக் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாமா? மையத்திருக்கும் வீட்டில் குர்ஆன் ஓதலாமா? குறிப்பாக யாசின் ஓதுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குர்ஆன் ஓதலாமா அப்படின்னா இறந்த வீட்டில் குர்ஆன் ஓதக்கூடாது அப்படிலாம் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. இறந்த வீட்டில் குர்ஆன் ஓதுனா அது என்ன பாவமா? எந்த வீட்லையும் குர்ஆன் ஓதலாம். புது வீட்லையும் குர்ஆன் ஓதலாம், கல்யாண வீட்லையும் குர்ஆன் ஓதலாம், மௌத்து வீட்லையும் குர்ஆன் ஓதலாம், சுன்னத்து வீட்லையும் குர்ஆன் ஓதலாம், எந்த வீட்லையும் குர்ஆன் ஓதலாம். குர்ஆன் ஓதுவதற்கு எல்லா இடமும் தகுதியான இடம் தான். சுத்தமான பரிசுத்தமான இடங்கள் எல்லாத்துலேயும் அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கலாம், சொல்லலாம், சொல்லலாம் என்பதை விட சொல்லணும். ஆனால் இந்த இறந்தவர்களுடைய வீட்டில் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டால், நம்ம சமூகம் அதை உண்டாக்கி வச்சிருச்சு. எல்லா இடங்களும் ஓதுவதற்கு தகுதியானது அப்படின்னு பொதுவில் விட்டுட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் இறந்தவர்களுக்கு ஓதணும், யாசின் ஓதணும், ஏன் ஓதணும், இதை ஓதி அவங்களுக்கு நன்மையை கொண்டு போய் சேர்க்கிறோம் என்று ஒரு காரியத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. அதைத்தான் நாம கண்டிக்கிறோம். அது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி ஒரு பெரிய பிதத்தை சமூகத்தில் அனாச்சாரத்தை உண்டாக்கிட்டாங்க. நிஜத்துல அப்படி இறந்த இடத்துல இது மாதிரி குர்ஆனை ஓதி அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுங்கிற ஒரு மெத்தட் இருந்தா அது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் சொல்வதற்கு தகுதி, அவங்களுக்கு தான் தெரியும். இறந்தவங்களுக்கு நன்மையை கொடுக்க போறது யாரு? நீங்களா நானா? அல்லாஹ் தானே. அப்ப அந்த அல்லாஹ் தானே சொல்லணும், நான் நன்மை கொடுப்பேன் நீங்க ஓதுங்கன்னு. அல்லாஹ் எங்கேயாவது குர்ஆன்ல சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய தூதர் வழியா சொல்லுமாறு நமக்கு கட்டளையிட்டு கற்று தந்திருக்கிறானா? இல்லையே. இல்லாத போது எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை எத்தனை பேர் மௌத்தா போனாங்க, மௌத்தா போற நேரத்துல எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை மௌத்தானதுக்கு பிறகு எத்தனை வீட்டுல ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துருந்தாங்க, மௌத்தாக்களுடைய வீடுகள் அமர்ந்திருந்தாங்க. எங்கேயாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஓதுனாங்கன்றது ஒரு செய்தி இருக்குதா? அதெல்லாம் பின்னாடி வந்தவங்க வேறு வேறு காரணங்களுக்காக மற்ற மற்ற சமூகத்தில் இருக்கிற மாதிரியான திதி தவசம் மாதிரியான ஒரு கல்ச்சரை இஸ்லாத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து புகுத்தி, இன்னும் சில பேர் தங்களுடைய வருமானத்திற்கு அதை ஆதாயமாக பயன்படுத்தி, அப்படியெல்லாம் இஸ்லாத்தில் மாசுபடுத்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றாகத்தான் அது சேர்ந்துருச்சே தவிர, யாரும் நீங்கள் குர்ஆன் ஓதுறதா இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஓதியெல்லாம் அடுத்தவங்களுக்கு நன்மையெல்லாம் குர்ஆன் ஓதி அனுப்பலாம் முடியாது. அல்லை செல்லில் இன்சானி இல்லாமா சஹா, மனிதன் அவன் தனக்கென்று எதை முயற்சித்து தேடிக்கொண்டானோ அதை தவிர அவனுக்கு வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஓதுனா உங்களுக்கு நன்மை, உங்கள் பிள்ளைங்க ஓதுனா அவங்களுக்கு நன்மை, அவ்வளோதான். இதை வந்து ஒருத்தர் ஓதி இன்னொருத்தருக்கு அனுப்புறதுங்கிறது இல்லை. இறந்து போன உடனே ஓதி அனுப்பின உடனே அல்லா ஏப்பா 4 குர்ஆன் வந்துருச்சு, 7 குர்ஆன் வந்துருச்சு அப்படியெல்லாம் அல்லாஹ் அதை எடுத்து பரிசீலனை எல்லாம் பண்ணவே மாட்டான். அவர் இன்னும் சொல்ல போனால் குர்ஆன் எதற்கு என்பதை சொல்லும் பொழுது லி துன்திர மன்கான ஹையன், உயிரோடு இருக்கிறவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இந்த குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது என்று யாசின் சூறாவிலே சொல்லலாம். எந்த யாசின் சூறாவை இறந்தவங்களுக்குன்னு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த யாசின் சூறாவிலேயே லி துன்திர மன்கான ஹையன், உயிரோடு இருக்கிறவர்களுக்கு நீர் எச்சரிக்கை செய்வதற்காக அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுற காரணத்தினால இறந்தவங்களுக்காக அப்படின்னு ஓதுவது, இறந்த வீட்டில் ஓத வேண்டும் என்பதற்காக ஓதுவது, இதுவெல்லாம் தவிர்க்க வேண்டிய மார்க்கத்தில் இல்லாத புதிய அனுஷ்டானங்கள் என்பது புரிந்து கொள்ள வேண்டும்.